வணக்கம் அன்பார்ந்த ஆண்களே, ஆருயிர் பெண்களே, சாகச வேலைகளை இந்த ஊரிலே நடாத்தி காட்டுவதற்காகத்தான் நாங்கள் இந்த ஊருக்கு வந்திருக்கிறோம்.
ஸ்கூல் ஓப்பன் ஆயாச்சு, இன்னும் அட்டை போட்டு தரல.
அட்டை தானே போட்டுட்டா போச்சு. எதில் ஒரு புக்கா ரெண்டு புக்கா?
ஒரு புக்கு ரெண்டு புக் இல்ல, பாருங்க இங்க இவ்வளோ.
அம்மா இவ்வளோ புக் இருக்கா? இதை எப்படி நான் வந்து போடுவேன்?
Hi, stand up.
ஆச்சி, அம்மா உங்களுக்கு ஏதோ ஒரு சேலஞ்ச் கொடுக்குறாங்களாம்.
என்னப்பா என்னம்மா?
சேலஞ்சா? அந்த யூடியூப்ல நிறைய பேர் நிறைய சேலஞ்ச் வீடியோ போடுறாங்க.
ஆ ஆமாம்.
சரி, நம்மளும் ஒரு ஃபேமிலி சேலஞ்சு போட்டுடலாம்னு பார்த்தேன்.
ஆ சரி போட்டலாமே.
என்ன சேலஞ்ச் தெரியுமா?
ஆ சரி.
குறிப்பிட்ட டைமுக்குள்ள யாரு நிறைய புக்ஸை வந்து கவர் பண்றா அப்படின்ட்டு அட்டை போடுறது.
ஆ ஆ ஆ
யார் நீங்க நிறைய புக்கு கவர் பண்றீங்களா, நான் நிறைய புக்கு அட்டை போடுறேன்னு பார்க்கலாமா?
ஆ இந்த சேலஞ்சுக்கு நான் ரெடி. நீங்கள் ரெடியா?
நாங்க எப்பவோ ரெடி.
நாங்க ரெடி. மாமா வின் பண்ணா ஒரு ஐஸ்கிரீம், பால் ஐஸ்கிரீம்.
ஆ அப்படியா? ஐஸ்கிரீமா? பால் ஐஸ்கிரீமா? கடகடான்னு போட்டால் கடகடான்னு.
பாருங்க, இப்ப பாருங்க, தீயா வேலை செய்யணும் Kumar.
Challenge start.
கத்திரி கத்திரி தான் கத்திரி
Challenge start. அதே கத்திரி இந்தாங்க, உங்களுக்கு ஒரு கத்திரி.
சார்,
ஆ
யார் ஃபர்ஸ்ட் போடுறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த ஸ்டாப்லர் கிடைக்கும்.
சரி, நீங்க யாருக்கு சப்போர்ட் அதை சொல்லு ஃபர்ஸ்ட்.
நான் ரெண்டு பேருக்குமே சப்போர்ட். யார் வின் ஆகுறாங்களோ அவங்களுக்கு சப்போர்ட்.
அந்த பக்கத்தில் சேர்ந்து
பெரிய அரசியல்வாதியா
ஐயோ ஐயோ ஐயோ, இது வரைக்கும் இந்த அம்சம் எவனுக்குமே இருந்தது இல்லையடா. நீ அதுக்குன்னே பிறந்த மாதிரி இருக்கிறியே.
டபுள் ஃபோல்டு பண்ணணும்.
அந்த ஃபேனை அணைச்சி போட்டு வெப்பத்துக்கு
இப்போ விசர்க்க காரணத்தாலே எங்கள் அத்தை கம்மியாக அட்டை போடுறாங்களா, இப்படிலாம் கம்பி கட்டுற கதை சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இப்படியே வச்சு கரெக்டாக வச்சு இப்படி மடக்கிட்டு நல்லா மடக்கி விடணும்.
அங்கே எத்தனை எத்தனை முடிஞ்சிருக்கு?
ஆ ஒன்று தான் வந்துருக்கு.
ஒன்றா? அவன் ரெண்டு போட்டாச்சா?
இங்கே ரெண்டு ரெண்டு ஏன் நோட்டை இங்கே அபேஸ் பண்ணுறான் ஒருத்தன். பாருங்க, ஆச்சிக்கு சப்போர்ட் பண்ணி அங்கே தூக்கி வைக்கான் எல்லாத்தையும்.
ரெண்டு.
ரெண்டு ரெண்டு.
ஆச்சு எத்தனை?
எனக்கு கொஞ்சம் வெட்டினது சரியில்லாமல்
ஆச்சி ஒன்று.
எங்கே காட்டு? எங்கேருந்து வந்துச்சு இதெல்லாம்?
அதான் இங்கே இங்கே
இங்கே ஆச்சி வெட்டி போடுறாங்களா? ஆச்சி சேலஞ்சில் ஜெயிக்காம விட மாட்டாங்க பிள்ளைய.
ம், வீரலட்சுமினா சும்மாவா?
சரி, அந்த பழைய ஸ்பீடு வராதுல்ல.
அதுதானே நீங்க யாருக்கு உங்களால முடியும் தே. பாருங்க, என்னோட நீங்க நிறைய போட போறீங்க.
ஒரு பக்கம் இந்த கட்சி, இன்னொரு பக்கம் இன்னொரு இந்த கட்சி.
அதான் எந்த கட்சி எல்லாம் நம்ம எல்லாம் சொந்த கட்சி தான் சொல்லு.
ஆமா, ஆனா பேர் வச்சிருக்கேன் தனியா. என்ன பேருனா, இந்த கட்சிக்கு பேரு பிஎல் கட்சி, இந்த கட்சிக்கு பேர் ஜேஎஸ் கட்சி.
ஜே ஜே ஃபார் ஜெயம், ஜெய் வருது பாரு. நான் தான் வின் பண்ணுவேன்.
அம்மா படுத்தே விட்டாள் ஐயா.
நான் தான்
தள்ளு.
எப்பா எப்பா என்னன்னா என்னன்னா பண்ணி இதெல்லாம் பண்ண வேண்டியதா இருக்கு.
அம்பையர், பேட்டர், பவுலர். நீங்க ரெண்டு பேரும் பிளேயர்ஸ். மகிழி சிஎஸ் கேர்ள், நான் வந்து அம்பையர்.
எங்கள் அம்மையை பற்றியா ஒரே பொசிஷனில் இருந்து பண்ணுதாப்புல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா எலெக்ஷன் முடிவுகள் மாதிரி இந்த சேலஞ்சில் யார் வின்னர்னு பாத்துடலாமா? தே
பார்த்துடலாமே.
நடைபெற்று முடிந்த பல்லடம் சட்டமன்ற தொகுதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவு இன்று மாலைக்குள் அறிவிக்கப்படும்.
ஏன் ஓட்டு?
உங்க அம்மாவுக்கு கவுண்ட் பண்ணு.
ஃபர்ஸ்ட் அம்மாக்கு அம்மாக்கு எத்தனை ஓட்டு கிடைச்சிருக்குன்னு பார்க்கலாம்.
ஆ
எத்தனை வாக்கு?
ஆ
ஒன்னு, ரெண்டு, பன்னெண்டு.
ஏ பன்னெண்டு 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 அங்க பாப்பமா
பன்னெண்டு வாக்கு கிடைச்சிருக்கு. ஆச்சிக்கு எத்தனை வாக்கு கிடைச்சிருக்கு? பிஎல் வாக்குகள்
ஆ சரி.
நில்லு.
ஒன்னு, ரெண்டு,
சுயேட்சை வேட்பாளர் நாகராஜ சோழன் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட வேட்பாளர் அரங்கநாதனை விட எட்டாயிரம் வாக்குகள் அதிகம் பெற்று முன்னணியில் இருக்கிறார்.
ம் ம் நீ
பதினாலு, பதினஞ்சு.
ராஜப்பன் எம்எல்ஏ கையெட்ட ராஜப்பா எம்எல்ஏ ராஜப்பன்.
இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ல ஜெயிச்சது நம்ம பிஎல் கட்சி.
ஆச்சி கட்டிப்பிடி. ஏச்சி.
கிளாப் பண்ணிருங்க.
நீங்க ஆ அப்ப உங்க அம்மையை கை கொடுக்கணுமா?
ஆ
அதே எடுக்கணுமா?
அம்மா செகண்ட் வின்னர், பன்னெண்டு வாக்குகள் பெற்று இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கார்.
ரெண்டு பேர் தான் ஓடுனாங்க. அதுல ரெண்டாவது பிரைஸ் வேறயா?
நீ ரொம்ப பேசுற, சில்லு மூக்கு உடைச்சு விட்டுருவேன்.
ஆ thank you thank you.
Second வின்னருக்கு அது
Ah super.
வாழை மீனுக்கு விலங்கு மீனுக்கு கல்யாணம்
அந்த சின்ன
அப்படிதான் இருந்த கண்ணாடி சொல்லவா?
சொல்லு.
இவ்வளவு புக்கையும் அட்டை போடுறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சா, அதனால சும்மா சேலஞ்சுன்னு போய் சொன்னதே போய் சொன்னேன்.
அதனால என்ன முடிஞ்சதுல?
ம் thanks
சரி, ஹெல்ப் தானே பேரனுக்கு வேணும்.
ஏப்ரல் Fool coffee தூள்.
thanks thanks.
இது ஏப்ரல் என்ன? இது ஜூன். ஜூன் பூ.
நீங்களும் இதே மாதிரி ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா உங்க அத்தையை சேலஞ்சுன்னு போய் சொல்லி ஏமாத்திருங்க. ஓகேவா? டன்.